ராயவரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ராஜீவ்காந்தி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ராயவரத்தில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் 33வது நினைவு நாளை முன்னிட்டு பயங்கரவாத எதிர்ப்பு தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவருமான ராமசுப்புராம் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. ராயபுரத்தில் காந்தி, ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி ஆகியோரின் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் அரிமளம் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் அர்ஜுனன் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி வாசிக்க காங்கிரஸ் நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இன்று அரிமளம் ஒன்றியம் ராயபுரத்தில் பாரத ரத்னா ராஜீவ்காந்தியின் நினைவு நாள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முகமது இப்ராஹிம், பிசிசி ஓ கவுன்சிலர், மாவட்ட செயலாளர்கள் மலைக்கொழுந்து, மகுடமுடி, ஆறுமுகம், ஓபிசி தலைவர் சோலை, எஸ்சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர் சின்னத்தம்பி, வட்டார மகளிர் அணி தலைவி மெர்சி, இளைஞர் காங்கிரஸ் ஸ்டாலின், ப. நாகராஜன் மெடிக்கல், வீரையா, பழனி, ராமையா, தாசன் மற்றும் மாவட்ட, வட்டார, நகர காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் ஒரு ஆள் மட்டும்.
எடுங்க.
உறுதிமொழி இருக்கிறாங்க.
பயங்கரவாத எதிர்ப்பு தின உறுதிமொழி. அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அனைவரும் சம வாய்ப்பு பெறுவதே சமதர்மம். அரசு எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல என்பதே சமய சார்பின்மை. எல்லா மக்களிடத்தும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்க நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும், மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊறு பிரிவினைவாத சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்த்தும் அமரர் ராஜீவ் காந்தியின் நினைவு நாளான இன்று நாம் உறுதியேற்கிறோம். பாரத ரத்னா ராஜீவ் காந்தி, பாரத ரத்னா ராஜீவ் காந்தி ஓங்குகன்னு சொல்லுங்க. பாரத ரத்னா ராஜீவ் காந்தி புகழ். பாண்டி எடுத்துக்கோங்க, வேஷ்டி கொடுக்குறதோட எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கண்ணே. சேர்ந்து சேர்ந்து நில்லுங்க, கேப் போடாமல் சேர்ந்து நில்லுங்க.
சேர்ந்து நில்லுங்க.
போதும் போதும்.
கரெக்டாக வாங்கண்ணே, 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 வாங்கண்ணே. ஐயா பாருங்கண்ணே, கட்டணும்ண்ணே. ராஜீவ் காந்தி நினைவு நாளான. சரி.